ஜீப்பில் யாருன்னா? Welcome welcome Bharathi Kannan bro. அண்ணா சொல்லுமா, நான் ப்ரோ, எங்க அண்ணா அது. எனக்கு உங்க இதயத்தை கொடுத்தீங்க, அதான் அதனால இழைச்சி போயிட்டதா. இந்த லைவ் ஓனர் எனக்கு வேலை கொடுத்துருக்காங்க, எல்லாரையும் welcome பண்றதா என்னோட வேலை. ஆமா, கமெண்ட் போடுங்க, welcome பண்ணுவாங்க. சைனி ஆறே முக்காலா? அப்ப நீங்க மாறிக்கணையா? நான் இல்லை. மயூரம் ஹாய்ன்னு சொல்லியிருக்காங்க பாரதி அண்ணா. கடலோர கவிதைகள் அப்படியா? ஆமா, உன்னைய சொல்றாருமா, உன் இதயத்தை அவர் கொடுத்துட்டியா, அப்படிதானே? எப்ப இருபத்தி நாலு பேரும் கமெண்ட் போடக்கூடாதா? லைக் போடக்கூடாதா? சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாதா? ஆமா ஆமா. என்ன வைக்கும் என்ன வைக்கும். தங்கமா சாப்பிடலாம், சப்பாத்தி சிக்கன் இருக்கு. இதோ வந்துட்டேன் அண்ணா, பல்லு வலி சப்பாத்தி மேல முடியாது, கொஞ்சம் சோறு வடிச்சு கொடுங்கண்ணா. சிக்கனு சாப்பிட்டுக்கிறேன், சப்பாத்தி கஷ்டமா இருக்கு. பாரதி கண்ணன் வணக்கம் சொல்லியிருக்காங்க. எம் எஸ் கனியண்ணா. என்ன சமையல் லைவ் ஓனரம்மா? எங்க வீட்லயா? எங்க வீட்ல எங்க வீட்ல எங்க வீட்ல சோறும் கறியும். எம் எஸ் கனி வணக்கம் சொல்லியிருக்காங்க பாரதி அண்ணா. லைவ்ல இருக்க புதுசா இருக்க சொந்தங்களுக்கு வணக்கம். பேர பாரு எல்லாருக்கும் லைவ் ஓனரம்மா. ஏமா நீ லைவ் லைவ் போடுற, நீ போடலையா? ஹாய் அண்ணி, ஹாய்மா. நாத்தனார் பார்த்தோன்னா போகுது. ஏக்கா என்னம்மா விஐபி நானா? என்னைய போய் அப்படி சொல்லலாமா? நான் ரொம்ப வருத்தத்துல இருக்கிறேன். ஏன்னா நீங்க வேணா கேளுங்களேன், என் நாத்தனாரை வேணா கேளுங்க, உங்களை சொல்லி புலம்பிட்டு இருந்தேன். உஷான்னு ஹார்ட் கொடுக்குறாங்க. அதான் ஏன் இப்படி இழுக்கிறீர்கள்? கார்த்திகா அக்கா எப்படி இருக்கீங்க அக்கா? வீட்டுல எல்லாரும் நலமா?
My aim M B B S. வாங்க வருங்கால டாக்டரே வணக்கம். பல் வலிக்குதுங்கய்யா, பத்து நாளாக பல் வலிக்குதுய்யா. ட்ரெயினியா ஸ்டூடெண்ட்டா? கார்த்திகேசஸ் welcome சொல்லியிருக்காங்க. சைனிமா எம்பிபிஎஸ்க்கு ஒரு வெல்கத்தை போடுமா? நீ ஏபி தானே? போட்டோ கூட எடுக்காம வந்தது ஏன் தப்பு இல்லை தெய்வமே, நம்புங்க, என்ன நம்புங்க. என் ஃபோனு என்கிட்டயே இல்லை தெய்வமே, என்ன நம்புங்க தெய்வமே. கார்த்திகக்கா சத்தியமா என் ஃபோனு என்கிட்டயே இல்லை. அதை தான் நான் நாத்தனாட்ட என் நாத்தனாட்ட சொல்லி புலம்பிட்டு இருந்தேன். Welcome. எங்க அக்கா அது கார்த்திகா அக்கா. நேற்று ஃபங்க்ஷனுக்கு போன அதெல்லாம் ஃபோட்டோ எடுக்கல. ஃபோனு என்கிட்ட இருந்தா தானே நான் ஃபோட்டோ எடுக்க. இல்லை இல்லை தூங்கல தூங்கல, அவங்க என்னைக்கே தூங்குனாங்க, பிரிஸ்கா இருக்காங்க. சரி நம்ம அப்படியே ஓடியாந்துட்டு ஓடிடலான்னு வந்துட்டேன். பாச்சா உருண்டை இருந்தா வயித்துல.